அனைவருக்கும் வணக்கம். நேற்று கே நேருவுடைய தம்பி கே என் ரவிச்சந்திரனை வந்து இடி வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போய் வந்து ஒளியிறாரு. எதனால ஒளியிறாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு. அது என்ன ஊழல், இடி வந்து எதுக்காக ரைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒரு இதை பாருங்கள், டைம் லைன் போட்டிருக்காங்களே, அதில் வந்து பாருங்கள், மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஐஓபி பேங்கில் வந்து முப்பது கோடி ரூபா வந்து முப்பது கோடி லோன் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது ட்ரூடாம் இபிசி அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கே கே என் நேரு தம்பி அவங்களுடைய பினாமி கம்பெனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கே என் நேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நிறுவனங்கள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். கே நேருவோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா டிவிஹெச் அப்படிங்கிற நிறுவனம், அதாவது ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் என்ற பெயரில் கட்டுமான நிறுவனம், T V H energy resource private limited, அப்புறம் வந்து என்ட்ரனியா சோலார் இன்ஃப்ரா, அதே மாதிரி என்ட எனர்டியா விண்ட் இன்ஃப்ரா, அப்புறம் வந்து ட்ரூ வேல்யூ ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற இந்த நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்களுடைய ஒரு பினாமி நிறுவனம் தான் அந்த ட்ரூடம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இதில் என்னென்னா அவங்களுடைய கோரிக்கைப்படி நாங்கள் விண்டு மில்லு வந்து ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் போட போகிறோம், அதுக்கு திருப்பூரில் போட போகிறோம், லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி லோன் வந்து முப்பது கோடி ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. அது இருபத்தி மூணு கோடி ரூபா வந்து பேங்க் வந்து சேங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் இந்த ரெண்டாவது பாயிண்ட் தான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. சரி, லோன் வாங்கிட்டாங்களா, லோன் கட்டணும்ல, லோன் சரியாக கட்டலை. அதனால ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து inspection by the I O B chief manager so no project indicated at the site. அதாவது எந்த இடத்துல நாங்கள் வந்து இந்த விண்டு மில் வந்து ப்ராஜெக்ட் வந்து போட போகிறோம்னாங்களா அந்த இடத்துக்கு வந்து இவர் இந்த மேனேஜர் போய் பார்க்கும்போது இந்த வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா கேணியை வந்து வெட்டாமலே என் கேணியை காணா கேணியை காணா ரசீது வாங்கி வச்சுருப்பார்ல, அதே மாதிரி அவங்க விண்டு மில் ஆரம்பிக்காமலே காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கிற அப்படிங்கிற அந்த ஃபேனுன்னு நினைக்கிறேன், அந்த ஃபேன் வந்து உண்டான அந்த இதுவுமே ஆரம்பிக்காமல் லோன் மட்டும் வாங்கியிருக்காங்க. அங்கே போய் இந்த மேனேஜர் பார்த்தாருன்னா அந்த சீஃப் மேனேஜர் பார்க்கும்போது அவர் வந்து அதிர்ச்சி அடைகிறார். என்னடா எங்கள்கிட்ட வந்து முப்பது கோடி ரூபா கிட்ட வந்து லோன் வாங்கிட்டு எங்களுக்கு பணமும் திருப்பி கட்டலை, நீ வந்து எந்த இடத்துல வந்து இந்த இதுக்காக நான் வாங்குறேன்னு சொன்னேன், விண்டு மில் இதுக்குன்னு சொன்னேன், அந்த இடத்துல அந்த மாதிரி ஒன்றுமே இல்லைங்கம்மா, அவங்களுக்கு சாக்காது. அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி பதினாறில் லோன் வந்து clarified as a non performing asset. அவங்க வந்து முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து என்ன அசெட் வச்சுருக்காங்க, அந்த முப்பது கோடி ரூபாய் எங்கே போச்சு அப்படிங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியலை. அதை தொடர்ந்து வந்து டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐஓபி வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா அந்த ட்ரூ டம் அப்படிங்கிற கம்பெனி வந்து it is office for T V H Novilla, அதாவது இந்த இவங்க இந்த ரவிச்சந்திரன் உள்ளே வராரு, இது ரவிச்சந்திரனோட கம்பெனியோட ஒரு பினாமி கம்பெனி தான் ட்ரூடம் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ஐஓபி, அதாவது ட்ரூடம் கம்பெனி, இந்த டிவிஹெச் ரவிச்சந்திரன் தான் அது ஓனரு, மணிவண்ணன் தெரியும் இல்லையா, அவங்க அண்ணன் தம்பி தான் ஓனரு. அவங்க எப்படி ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா T V H Novita in Chennai head diverted rupees thirty crores to related parties. அதாவது இந்த ட்ரூடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிலேட்டிவ் பார்ட்டிஸ்க்கு வந்து ரியல் எஸ்டேட் வந்து வாங்குகிற அந்த மாதிரி சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை மூலம் முப்பது கோடி ரூபா வந்து அங்கே இப்போ இது பண்ணிட்டாங்க. எங்கள்கிட்ட லோன் வாங்கி ட்ரூடம் வந்து லோன் வாங்கி அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு வந்து முப்பது கோடி ரூபாய் வந்து இப்படி அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் மெயினாக அந்த கம்ப்ளைண்ட்டு. அதை வந்து சிபிஐ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்து கேஸ் வந்து எஃப்ஐஆராக சிபிஐ ஃபைல் பண்ணுறாங்க, எஃப்ஐஆராக. இப்போ இதுதான் வந்து வழக்கு, புரியுதுங்களா? ஒரு லோன் வந்து வாங்குறாங்க முப்பது கோடி. நம்ம கேட்டால் எவனும் லோன் கொடுக்க மாட்டான். எப்படி லோன் கொடுக்குறான் அப்படின்னா, அதான் அமைச்சர் இருக்கிறாரு, நகரப்புறம், அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எல்லாம் பெரிய கை தானே, அதனால் லோன் முப்பது கோடி அதை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விண்டு மில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விண்டு மில் ஆரம்பிக்கல. போய் பார்த்தா இடமும் இந்த உண்டான எதுவுமே இல்லை, காலியாக இருக்குடா, என் கேணி வந்து இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து இந்த இதை பாருங்கள், இடி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன்ட்ட மூணு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கூட்டு போயிட்டாங்க. நுங்கம்பாக்கத்தில் இடி ஆஃபீஸ்க்கே வந்து கூட்டு போய் இந்த மாதிரி விசாரிச்சிருக்காங்க. அதாவது இடி is investigation இந்த கேஸ் பேஸ்டு ஆன் சிபிஐ சிபிஐ கொடுக்குறாங்க. அதாவது வருமான வரித்துறை அந்த இது வந்து ஃபைல் பண்ண கேஸ் அடிப்படையில் முப்பது ரூபா லோன் வந்து நீங்கள் இந்த மாதிரி எனர்ஜியை வந்து பண்ணுறேன் நீங்களே, அப்போ அந்த டிவிஎஸ் குரூப் வந்து உங்களுடைய பினாமியா, அப்புறம் வந்து அதுக்குண்டான சோர்ஸ் வந்து எங்கே போச்சு, ஏது போச்சு, அந்த காசு வந்து எங்கே போச்சு, அந்த முப்பது ரூபாய் வாங்கினீங்களா அது வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து இதில் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நிமிஷத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிருது இல்லையா, அந்தளவுக்கு தான் வந்து நடந்திருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒன்று கவனிச்சுக்கணும். மெயினான விஷயம் என்னென்னா, ஏன் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் செந்தில் பாலாஜி கேஸுக்கு வந்து எதுக்காக வர்றாங்க அப்படின்னா, இங்கே வந்து செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையிலேருந்து ஊழல் பண்ணிட்டாரு, அது இப்போ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி வர்றாங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது, செந்தில் பாலாஜி ஒரு வீடு கட்டுறாரு, முந்நூறு கோடி ரூபா அந்த வீட்டோட இது. அதில் மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, எழுபத்தஞ்சு கோடி ரூபா அந்த நிலத்தோட மதிப்பு, மூணு புள்ளி எழுபத்தஞ்சு மூணே முக்கால் ஏக்கரோட மதிப்பு வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபான்னு சொல்கிறாங்க இடி. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் செந்தில் பாலாஜிக்கு எப்படியா வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது என்னுடைய தம்பியோட மனைவி இருக்காங்களா, அதான் இவருடைய கொழுந்தியாவுடைய அம்மா வந்து கொழுந்தியாவுக்கு வெறும் பத்து ப பதினோரு லட்சம்னு வச்சுங்களேன், பத்து புள்ளி எண்பத்தெட்டு பதினோரு லட்ச ரூபாய்க்கு வந்து கொடுத்தாங்க. அதாவது இருபத்தஞ்சு கோடி ரூபா நிலத்தை கொழுந்தியாவோட அம்மா வந்து பதினோரு லட்சத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, அந்த கொழுந்தியாவுக்கு எப்படியா நிலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த இடத்த பாருங்கள். அனுராதா ரமேஷ் அப்படிங்கிறவங்க அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர், அவங்க பேங்கில் மல்டிபிள் டைம்ஸ் இந்த இடத்த வச்சு நாற்பது கோடி ரூபா வாங்குறாங்க. அப்போ நாற்பது கோடி ரூபா அவங்க பேங்கில் லோன் வாங்குறவங்க எப்படியா உன்னுடைய தங்கச்சியுடைய அம்மா, உன்னுடைய அதான் கொழுந்தியாவோட அம்மாவுக்கு எப்படி வந்து ப பதினோரு லட்ச ரூபாய்க்கு எப்படி வந்துச்சுங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு அவங்க வாங்கினாங்களாமா. நாற்பது கோடி ரூபாய்க்கு வந்து லோனில் வந்து வாங்கினவங்க ஒரு கோடி ரூபாய் விற்றாங்க அப்படின்னா நம்புற மாதிரியா இருக்குது. இங்கே தான் செந்தில் பாலாஜி வந்து வசமாக வந்து மாட்டுறாப்புல. அந்த இடத்தோட மதிப்பு வந்து நாற்பது கோடி. அப்போது இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்க தான் இந்த ஊழல்லேருந்து அவரால் வந்து வெளியே வரவே முடியல. செந்தில் பாலாஜி மாட்டிக்கிட்டார், நல்லா வந்து மாட்டிக்கிட்டு அகப்பட்டார்.
அதே மாதிரி தான் நம்ம அண்ணன் வந்து இப்போ வர்றாங்க. இந்த மாதிரி இதில் முப்பது கோடி ரூபாய்க்கு இவ்வளோ நடந்திருக்குது, பணப்பரிவர்த்தனை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி வர்றாங்க. வந்து நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபைல்ஸை வந்து எடுத்துருக்காங்களாமா. பாஞ்சு இடத்துல சோதனை கண்டிப்பாக வந்து சிக்கியிருக்கும், ஹெவியாக வந்து சிக்கியிருக்கு. அதனால தான் கே நேரு பதறி அடிச்சுட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து சந்திச்சார். உடனே ஓடுறாருங்க மனுஷன். ஈடி ரைடு வந்தோடனே உடனே போய் பார்க்குற. அப்போ இந்த மாதிரிலாம் டாக்குமெண்ட் வந்து சிக்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. செந்தில் பாலாஜி மாறியே ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணி அவரும் சிறை செல்ல வாய்ப்பு இருக்குது, பெயில் கிடைக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் கூடுதலாக ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா இந்த இந்த படத்தை வந்து பாருங்களேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இதே மாதிரியே வந்து இதே நிறுவனத்தில் வந்து டிவிஹெச் நிறுவனத்தில் இடி வந்து ரைட் பண்ணுறாங்க. அப்போது அப்போ ஆமாம், இடி இது அமலாக்கத்துறை, அப்போ வந்து வருமான வரித்துறை, அது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், ஈடினே வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரன் பண்ணுறாங்க. அப்போ ஐநூறு கோடி வருமான ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க. ஒன்று சொன்னாங்க, தொண்ணூறு கிலோ தொண்ணூறு கிலோ நகை தங்கம் கைப்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தொண்ணூறு கிலோ நகை அப்படின்னா இந்த இதை பார்த்துங்க, தொண்ணூறு kilo of gold of equal to பதினோராயிரத்தி இரநூத்தம்பது பவுன். இந்த இருபது கோடியெல்லாம் எங்கடா போச்சுன்னு கேட்குறீங்கல்ல, எங்கே போச்சு? முப்பது கோடியை வந்து லோன் வாங்க எங்கே போச்சு? இப்படி தான் போயிருக்கும். பதினோராயிரத்தி இரநூத்தம்பது பவுன் தொண்ணூறு கிலோ வந்து பறிமுதல் பண்ணாங்க அப்படின்னா பதினோராயிரத்தி இரநூத்தம்பது பவுன் நகைக்கடை அப்படியே தங்கமாக உருக்கி வச்சுருக்க தங்க கட்டியாகவே வந்து கிலோ கணக்காக வாங்கி வச்சிடுறது. ஆமாம், லோனு வந்து இப்படி வாங்கினா பணம் வந்து எக்கச்சக்கமாக சம்பாரிச்சு இப்படிலாம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் பெருசாக வந்து டீட்டெயிலாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. எந்த சைட்டில் தேடினாலுமே வந்து ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு ஊடகங்களுமே வந்து இந்த இப்போ நான் சொ தேடி சொன்ன பார்த்தீங்களா, இந்த தகவல் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் வந்து மூடி மறைச்சிடுவாங்க. அதே மாதிரி நேஷ்னல் மீடியாவிலையும் இது பெரிய நியூஸ் ஆக மாட்டேங்குது. இதில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதே ஒன்றும் தெரிய மாட்டேது. இதை தெரிஞ்சவரே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்படிலாம் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ரவிச்சந்திரன் அவர்களும் சிறை செல்வது வந்து உறுதி உறுதி உறுதி. இன்னும் நிறையா டாக்குமெண்ட் வந்து சிக்குச்சுன்னா இன்னும் பெருசாக ஆச்சு இந்த கேஸ் ஆச்சு அப்படின்னா கே நேரு அவர்கள் கூட போவாரா? நிறைய சொத்து பத்து ஐநூறு மாடுங்கிறாரு, இங்கே வீடு சென்னையில் வீடுங்கிறாரு, திருச்சியில் வீடுங்கிறாரு, அவ்வளோ அங்கே ஆயிரம் ஏக்கர். உங்களுக்கு ஒரு சென்ட் இடம் இல்லை, பத்து பவுன் நகை வாங்குறது தள்ளுது. ம் எவ்வளோ நகை வாங்கி வச்சுருக்காங்க பாருங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.